ஜெய் பவானி அம்மா பவானி தாயே பவானி மகமாய் பவானி கண்திறந்து பாரம்மா. குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம். அம்மா சரஸ்வதிம்மா ஒரு பாட்டு பாடணும் போலுக்கு தாயே. உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன், உன் புகழை கேட்டு எந்தன் உள்ளமெல்லாம் உருகுதம்மா. உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன். புளியங்குடி நகரினிலே தாயாக வந்தவளே, தாயாக அமர்ந்தவளே, தாலி காத்த தங்கமம்மா. புளியங்குடி நகரினிலே தாயாக வந்தவளே, தாயாக அமர்ந்தவளே, தாலி காத்த தங்கமம்மா. உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன். பூவாடை காரியம்மா பொன்னலங்காரியம்மா, பூவாக வந்தவளே பூமி காத்த தங்கமம்மா. பூவாடை காரியம்மா பொன்னலங்காரியம்மா, பூவாக வந்தவளே பூமி காத்த தங்கமம்மா. உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன். பாளையத்து பவானியே பல ரூபம் ஆனவளே, மக்களை காக்கவென்று தென்னாட்டை தேடி வந்தாய். பாளையத்து பவானியே பல ரூபம் ஆனவளே, மக்களை காக்கவென்று தென்னாட்டை தேடி வந்தாய். உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன். புளியங்குடி நகரினிலே சிங்கார கோட்டையிலே முப்பெரும் தேவியாக முன்னின்று காத்திடுவாள். குரு சக்தி அம்மா அருளாலே சக்தியாக வந்தவளே, சக்தியாக வந்தவளே, காலமெல்லாம் காத்திடுவாள். புளியங்குடி நகரினிலே அவள் சிங்கார கோட்டையிலே முப்பெரும் தேவியாக முன்னின்று காத்திடுவாள். குரு சக்தி அம்மா அருளாலே சக்தியாக வந்தவளே, சக்தியாக வந்தவளே காலமெல்லாம் காத்திடுவாள். குரு சக்தியாக வந்தவளே காலமெல்லாம் காத்திடுவாள். உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன். குரு சக்தி சக்தி என்று தினம் பாடி பாடி மகிழ்ந்திடுவோம். சரணம் சரணம் என்று தினம் பாடி பாடி மகிழ்ந்திருப்போம். குரு சக்தி சக்தி என்று தினம் பாடி பாடி மகிழ்ந்திடுவோம். சரணம் சரணம் என்று தினம் பாடி பாடி மகிழ்ந்திடுவோம். பாடலாக நீ வந்து பாட்டெழுத வரம் தந்தாய். பாடலாக நீ வந்து பாட்டெழுத வரம் தந்தாய். என் கண் கண்ட தெய்வமாக காலமெல்லாம் காத்திருப்பாள். என் கண் கண்ட தெய்வமாக காலமெல்லாம் காத்திருப்பாள். உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன். உன் புகழை கேட்டு எந்தன் உள்ளமெல்லாம் உருகுதம்மா. உன் புகழை கேட்டு எந்தன் உள்ளமெல்லாம் உருகுதம்மா. உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன். உலகாளும் பவானியே உன் பாதம் பணிந்து நின்றேன். உன் பாதம் பணிந்து நின்றேன். உன் பாதம் பணிந்து நின்றேன். ஜெய் பவானி. அம்மா பவானி, தாயே பவானி, மகமாய் பவானி, கண்திறந்து பாரம்மா. குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம். அம்மா, குரு சக்தி கிடைத்ததெல்லாம் எங்கள் பாக்கியம். உன் சன்னதி கிடைத்தது எனது பாக்கியம் தாயே. ஜெய் பவானி.